ஸோ இப்போ ஒரு கிட் வருதுன்னா அதை பத்தியே நம்ம பேசும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பாண்ட் வந்து குறையும்.
எனக்கு வந்து இவங்க இந்த டிங்க் கப்பிள்ஸ் எப்படி தெரியுறாங்கன்னா, இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புக்கும் இவங்களுக்கும் எனக்கு டிஃபரன்ஷியேட்டே பண்ண தெரியல.
ஒவ்வொரு வீட்லயும் இதே மாதிரி டிங்க் கப்பிள் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வராம போயிடும்.
இவங்க வந்து சில நிறைய பேர் நாய்க்குட்டி வச்சிருப்பாங்க. பக்கத்துல அக்கா பையன் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க.
இப்ப பேச்சிலே உங்க கவனிப்பாங்களே, நாய்க்குட்டியும் குழந்தையும் ஒண்ணுன்னு டக்குனு ஈஸியா சொல்லிட்டீங்க. சமூகத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கான டேர்ம்ஸ் இருக்குல்ல, அந்த டேர்ம்ஸுக்கு உங்களால உடன்பட முடியல, அதை கொஞ்சம் நக்கலா பாக்குறீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கங்க.
இது என்ன புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுவது டிங்க் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னா ஆபரேஷனா?
What is டிங்க் அப்படின்னா டியூவல் இன்கம் நோ கிட்ஸ், குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இரட்டை வருமானத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வது.
இங்கிலீஷ் சொல்லிட்டாரு. சரி சரி சரி, பயப்படாதீங்க.
என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டினே எப்படின்னா, இந்த ஐடியா எங்கிருந்து உங்களுக்கு வந்தது?
பூனை மாதிரி உனக்கெல்லாம் டவுட்.
ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், மகிழ்ச்சியா இருப்போம், அதில் நம்ம சில பிளான்ஸ் வச்சுக்கலாம், குழந்தை பெற்றுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஐடியா எங்கிருந்து வந்தது?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஒரு கிரிஞ்சான ஸ்டார்ட் தான். என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு அப்போ இருந்த கேர்ள் ஃப்ரெண்ட், நான் குழந்தை பிறக்கும் போது இறண்டா என்ன பண்ணுவா, அது மாதிரி ஒரு டாக்ல ஆரம்பிச்சு ஸ்டார்ட் ஆனது தான். பட் அப்போ நான் முடிவு பண்ண, ஐயோ வேண்டாம் இது மாதிரி ஏதாவது ஆயிடுமோன்ட்டு ஒரு பயத்தில் முடிவு பண்ணேன்.
என்ன பீலிங் பீலிங், ஒரே பீருது பீலிங்.
இப்போ வந்து இருக்க என்விரான்மெண்ட் சரியில்லை. நான் ஒரு குழந்தைய கொண்டு வரதுக்கான நல்ல ஒரு என்வரன்மெண்ட் இல்லை இங்க. பொல்யூஷன் அதிகமா இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே டாக்ஸிக்கா இருக்கு ஃபுட்ல.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
அது ஒரு நச்சு மிகுந்த இந்த உலகத்துக்குள்ள ஒரு குழந்தையை கொண்டு வர
எடுத்துட்டு வந்து நான் விட்டுட்டு அதை கஷ்டப்பட இது விரும்பல. நான்
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
இந்த பூமிக்கு வந்து ஒரு குழந்தையை வளர்க்குற தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு நீங்க வந்த பிறகு அதற்கேற்றார் போன்ற ஒரு துணையை எப்படி கண்டுபிடித்தீர்கள்?
சும்மா சும்மா எதுக்கு கிளாஸ் கேள்வி கேக்குறீங்க?
ஆக்சுவலா அவங்களுக்கு அந்த இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்க ஸ்கூல் சீனியர், அவங்க எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஏழாவதா வாக்கப்பட்டுக்கிட்டு என்ன பத்தி பேசுறீங்க?
அப்போ நான் பேச ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட எனக்கு இந்த ஐடியாஸ் இருக்கு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் அவங்களும் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஐடியா நல்லா இருக்கு.
அவங்கள்ட்ட
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க எப்படி அந்த ஐடியாவே இல்லாத இவர் சொன்ன கன்வின்ஸ் ஆயிட்டீங்க?
நல்லா இருக்கு, எதுக்கு கஷ்டப்படணும் குழந்தை வச்சுட்டு? இது வந்து ஈஸியா இருக்குல்ல, எதுக்கு அந்த கஷ்டமான சாய்ஸ் எடுத்து?
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
என்னோட ஃப்ரீடம் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. நான் என்னைக்கு வேணாலும் எதுனாலும் பண்ணலாம், எதுக்குமே நான் பயப்பட தேவையில்ல. தூங்கணும்னா நான் தூங்கலாம், வெளில போகணும்னா போய்க்கலாம், நான் யாருக்காகவும் இது பண்ண தேவையில்ல.
ஏங்க என்னமோ ஐசு வார்டு நர்ஸ் மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பேசுறீங்க?
என்ன ஒன்று இருந்துச்சுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வேலைக்கு போகணும், கண்டினியூஸாக போகணும், அதுக்காக நான் சம்பாரிச்சு வைக்கணும், சேர்த்து வைக்கணும். பட் குழந்தை நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான், எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இருந்துக்கலாம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலாம் ஐடியா. லைக் எங்களோட ஃபுட்டை நாங்களே இது பண்ணி கல்டிவேட் பண்ணி நாங்களே சாப்பிடலாம் ஐடியா இருக்கும். லைக் ஆன் the spot என்ன வேணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியா இருக்கும்.
அட மலக்குறங்க.
ஓ, ஆனா இது எல்லாமே வேலை தானே? ஏன்னா இப்போ
ஆமா, ஆனா இதுல வந்து கமிட்மெண்ட் இருக்காது. இப்போ குழந்தைன்னா நான் கன்ஃபார்மா பார்த்து தான் ஆகணும்.
ஏண்டி ஒரு குடும்ப பொம்பளை பேசுற மாதிரியா பேசுற நீ?
எனக்கு இப்போ இந்த வேலை பிடிக்கல, நான் வேலையை குட் பண்றேன். என்னால பிசினஸ் முடியல, நான் விட்டுருவேன். ஆனா அந்த குழந்தைய விட முடியாது.
அப்ப எல்லாம் ஒரு திட்டத்தோட தான் நடத்துறீங்க, அப்படியே நடத்துங்கடா.
டிங்க் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி டிங்கி.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஏன் அவ்வளோ அவசரப்படணும்? கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலாமே, கொஞ்சம் வருஷம் என்ஜாய் பண்ணலாமே.
என்னென்னலாம் என்ஜாய் பண்ணும்?
ட்ரிப் போகணும் நிறைய.
நம்ம எல்லாம் கிரியேட்டர் மாமா.
இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பா ஒரு ட்ரிப் போகணும். ஏன் இந்த ட்ரிப் அப்படின்னு கேட்டா, ட்ரிப்ஸ் ஆர் வெக்கேஷன்ஸா ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலா நான் பாக்குறேன்.
இப்படித்தான் பைத்தியங்களை உருவாக்குறாங்க போல இருக்கு.
ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸே தெரியாது. அதுக்கப்புறம் நீங்க குழந்தைய பார்த்துக்கிறது அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும், இடம் இருக்கு.
கேஷுவலாக யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஜென்ரேஷனை டூருக்கே அனுப்பாம ரொம்ப வீட்டுக்குள்ளே பிடிச்சி வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
உங்க அப்பா வந்து அடுப்படியிலேயே போட்டு வாழ்க்கையை கறக்கிட்டாரு, அதை தப்பா அழுதுகிட்டு இருக்கேன்.
I am not ready to take that big responsibility.
My name is Manju.
மஞ்சோ கொஞ்சமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, பேசுறா மாப்ள.
I am seeing my circle. இப்போ எல்லாருமே இன்டு their motherhood தான் என்னோட சர்க்கிளில். So I'm seeing them sleepless nights அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
என்னோட வாழ்க்கை லக்ஸரிஸ் எல்லாம் என்னன்னா, slow morning, follow in my hobbies and eating healthy, sleeping for 8 hours.
உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு.
இந்த லக்ஸரியை எனக்கு அனுபவிக்கணும்னாலே டிங்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டால இந்த லக்ஸரியை அனுபவிக்க முடியும்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் டெய்லி வந்து பிக்கிள் பால் விளையாடுவோம், பேட்மிண்டன் விளையாடுவோம்.
இந்த ரொட்டீனை ஒரு குழந்தை உள்ள வந்தா இந்த ரொட்டீனே டிஸ்டர்ப் ஆகும்.
என்னோட ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட் டிஸ்டர்ப் ஆகும்.
என்ன புறப்படாது?
இப்போ ஒரு குழந்தை வராங்கன்னா அவங்க காலையில ஃபர்ஸ்ட் 3 ஹவர்ஸ் வரைக்கும் ஸ்கூல் இருக்காது. ஸ்கூல் போகணும். ஸ்கூல் போகிறதுக்கு அவங்கள வந்து ஒரு 7 மணி 7:30 மணிக்கு பேக் பண்ணணும்.
என்னுடைய மெடிக்கல் சர்வீஸ்லயே இந்த கேஸ் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
ஏன் ஸ்லோ மார்னிங் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டா உங்களுக்கு தெரியுது?
ஏன்னா வந்து எதுக்கு சார் ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம எப்பவுமே எதுக்கு சார் அறக்க பறக்க ஓடிட்டே இருக்கணும்?
ஏ மூளை கட்டப்பல, ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
நான் டிங்க் கிடையாது.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
டே கேர் சென்டர்ஸும் கிடையாது, கிரஷும் கிடையாது. வேலைக்கும் போயிட்டு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய படாத பாடுபட்டு வளர்த்ததுனால வந்தது.
தம்பி, ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, அதுக்காண்டி இந்த மாதிரி விஷ கிருமிகள் பேச்ச கேட்டு வீணா போயிடாத.
அப்ப இருந்தா பேசாம
அப்ப இருந்து எங்களெல்லாம் பார்க்கும்போது ஸ்லோ மார்னிங்ஸ், கரியர், டிராவல் பண்றோம், கார்டனிங் பண்றோம், பிசினஸ்னா எங்கெல்லாம் பேசும்போது பொறாமையா இருக்கு சார்.
எரியட்டும், ஆனா அணைக்க நான் வர மாட்டேன். ஒரிஜினல் ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணுங்க, அது வந்து அணைக்கும்.
நம்ம ஒன்று இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து எனக்கு இருக்க அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு, ஒரு தலைவலி அதெல்லாம் அதுக்கு எதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ட ஒரு பிள்ளைக்கு?
அப்ப நீங்க திருமணமும் செய்ய மாட்டீங்க?
திருமணம்ன்றது குழந்தை பெத்துக்கிறது மட்டுமா?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
இல்ல இல்ல, நீங்க ஒருத்தர் உங்க சுமையை இன்னொருத்தர் கடத்த மாட்டீங்கன்னா, இப்ப கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த பொண்டாட்டிக்கு அதை கடத்துவீங்களே.
இப்போ நம்ம வந்து ஒரு குழந்தைய பெற்றுட்டோம்னா அது வந்து காலேஜ் போகுது, அது நல்லா இருக்கா, யாராவது ஃபாலோ பண்றாங்களா, அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அந்த கான்ஸ்டன்ட் ஃபியர் வந்துட்டு லைஃப் ஃபுல்லா இருக்கும்.
எவ்வளவு டீப்பா போறாங்க, ஐயோ.
ஏன்னா எங்க அம்மாக்கு வந்து இப்போ வரைக்கும் இருக்கு.
சோ ஒரு குழந்தைய பெக்கல, வெறும் குழந்தைய மட்டும் நம்ம பெக்கல, ஒரு பயத்தையும் சேர்த்து தான் பெக்கிறோம்.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
இப்போ யூஸ்வலாக ரெண்டு பேர் இருக்கும்போதே அவ்வளோ சண்டை வருது, அவ்வளோ ஃபைட்ஸ் வருது, லைக் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அதெல்லாம் இருக்கு.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு.
ஸோ இப்போ ஒரு கிட்டு வருதுன்னா அதை பற்றியே நம்ம பேசும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பாண்ட் வந்து குறையும்.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க.
அதை பத்தி உங்க ஒப்பீனியன்?
பயப்படுறாங்க.
இது வந்து ஒரே வார்த்தையில சொன்னா அது நேச்சருக்கு ஆப்போசிட்டா உள்ளது.
ஓகே, இயற்கைக்கு விரோதமானதுன்னு பாக்குறீங்க.
இவங்க வயசு தான் சார் பேசுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா யூத். இதே இவங்க ஒரு 50 வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசுது.
வயசு பேசுது.
என்னப்பா பண்ண சொல்ற?
ஓ, நமக்கு வந்து என்ன ட்ரெஸ் போகணும் நம்ம முடிவு பண்ணுவோம், இன்னைக்கு என்ன ஹேர் ஸ்டைல் வைக்கணும், எது இருந்தாலும் நம்ம தான் டிசைட் பண்றது. நேச்சர் இப்படி இருக்கு, நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம எதுவுமே நம்ம ஃபாலோ பண்றது இல்லையே.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
இப்போ வந்து ஸ்மோக் பண்றேன், இல்ல வந்து ட்ரிங்க்ஸ் பண்றேன், இல்ல வேற ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றேன், இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்றேன். இப்போ இது வந்து எனக்கு மட்டும் தானே, உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை
என்னடா
அப்படின்னு நான் கேட்க முடியாது. என் சொசைட்டி அதை அலோவ் பண்ணவே பண்ணாது. எல்லாத்தையும் இண்டிவிஜுவல் சாய்ஸ்ல விட முடியாது. சொசைட்டி அப்படி விடவே விடாது.
இப்ப பேசுறா, இப்ப பேசு.
நேச்சரை நம்ம எதிர்த்து போறதுன்னு வைங்களேன், நம்ம மருந்து சாப்பிட்றது கூட நேச்சரை எதிர்த்து போறது தான். The fittest of the survival தான் நேச்சரோட இது.
இந்த மாதிரி பொறுக்கி கமெண்ட் மாதிரி திரும்ப வச்சுக்க குஞ்சு போயிரு.
தலைமுறையே இப்படிதான். நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா அந்த காலத்துல அப்படின்னு ஒருத்தர் தூக்கி கூட்டு வந்து அட்வைஸ் பண்ணா நீங்களா என்ன சொல்லுவீங்க? பூமர்ன்றீங்களா? இப்ப நீங்க பேசுறதுக்கு பேர்லாம் என்ன?
Boom boom boomer.
ஒவ்வொரு வீட்லயும் இதே மாதிரி டிங்க் கப்பிள் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வராம போயிடும்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
அந்த ஸ்லோ ஸ்லீப்பா slow morning. Slow morning. I am so sorry that I redefine the term as a lazy morning. That is not a slow morning.
6 மணிக்கு எழுந்து யோகா பண்றது, 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி ஹஸ்பண்ட் வேலைக்கு அனுப்புறது ஸ்லோ மார்னிங் கிடையாது, லேசி.
எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி கேக்குறியம்மா?
இப்போ வந்து குழந்தை பெத்துக்கிற ஒரு ப்ராஜெக்ட் நான் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், evening 5 to night 10 o'clock நான் தூங்குற வரைக்குமே அந்த ப்ராஜெக்ட்டையும் நான் மேனேஜ் பண்ணணும்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஈக்குவல் கான்ட்ரிபியூட்டிங்கா இருக்கணுங்கிற கான்செப்ட்டை நம்ம விட்டுறோம். அது வந்து குழந்தை தான் என்னோட கன்ஸ்ட்ரைன்ட் இல்ல, நம்ம மைண்ட் செட் தான் அங்க கன்ஸ்ட்ரைன்ட்.
அப்படி சொல்லி தங்கம்.
இங்க வந்து ஆஃபீஸ்ல இருக்கிற ப்ராப்ளம்காக எத்தனை வளைஞ்சு வேணா நம்ம போறோம். Like we are trying to find solutions in all the other places.
சொல்றா, இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
இந்த ஒரு விஷயம் வந்துட்டா இது எப்படி இருக்குன்னா, it's like you fixated. அந்த விஷயம் தான் என்னோட ப்ராப்ளம்னு நீங்க ஃபிக்ஸேட் பண்ணிட்டீங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஆண்களை இந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள சரியா உங்களால பொருத்த முடியல. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அவனோட பேச்சுலர் லைஃப்க்கு நீங்க போறீங்கங்கறாங்க.
Fact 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 fact.
நம்மளோட ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் பிரேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா சொன்னீங்க.
எர்லியர் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தது, நெக்ஸ்ட் நியூக்ளியர் ஆச்சு. இப்போ அந்த நியூக்ளியர் ஃபேமிலிலையும் கிட்டியும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேல்யூஸ் பிரேக் பண்றாங்க.
நீங்க துண்டா ரெண்டு பேர் மட்டும் தான் இருப்பீங்க, உங்களை ஒட்டி என்ன சர்க்கிள் இருக்காது, உங்களுக்கும் உங்களுக்குமான பந்தம் இல்லாமல் போகுங்கிறாங்க.
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
இந்த மாதிரி குழந்தை இல்லாத கப்பிள்ஸ் அவங்களோட அன்பு ரொம்ப பரந்துபட்டு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈவன் குழந்தை மேல செலுத்துற அன்புவே, அவங்க வந்து மரபணுல இருந்து ஒரு உயிர் வந்தாதான் அது மேல மாத்திரம் அன்பு செலுத்துறாங்க.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள் சகல.
இவங்க வந்து சில நிறைய பேர் நாய்க்குட்டி வச்சிருப்பாங்க, பக்கத்துல அக்கா பையன் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க.
இப்ப பேச்சிலே உங்க கவனிப்பு பாருங்களேன், நாய்க்குட்டியும் குழந்தையும் ஒண்ணுன்னு டக்குனு ஈஸியா சொல்லிட்டீங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு சமூகத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கான டேர்ம்ஸ் இருக்குல்ல, அந்த டேர்ம்ஸுக்கு உங்களால உடன்பட முடியல, அதை கொஞ்சம் நக்கலா பாக்குறீங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எல்லாமே கொடுக்கல் வாங்கல் தான், நம்ம செஞ்சாதான் அவனுங்க செய்வானுங்க, மரபணு வழியா வந்தாதான் பாசமா, அது வந்து அது ஆக்சுவலா அப்படி மட்டும் கிடையாது.
இது நியாயம், இது தர்மம்.
எனக்கு வந்து இவங்க இந்த டிங்க் கப்பிள்ஸ் எப்படி தெரியுறாங்கன்னா, இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்க்கும் இவங்களுக்கும் எனக்கு டிஃபரன்ஷியேட்டே பண்ண தெரியல.
There is a very very thin line. இண்டிவிஜுவலிசமையும் சுயத்தையும் பேசுறவங்க, இண்டிபெண்டன்ஸை பத்தி பேசுறவங்க கல்யாணம் பண்ணிக்காதீங்க.